அப்போ அல்லாஹ் நேர்வழி ஏன் காட்டுறான் நேர்வழியில் நீங்கள் பயணிக்கணும் ஏன் நீங்கள் நரகத்துக்கு போய் கஷ்டப்படக்கூடாது சொர்க்கத்தில் நீங்கள் நிரந்தரமாக இருக்கணும் என்பதற்காக அல்லாஹ் அன்பின் காரணமாக இந்த குரானை இறக்கி வைத்திருக்கிறான் இந்த உலகத்தில் அது எது செய்யும் இந்த குரான் என்ன செய்யும் மனிதனுக்கு எதை ஏற்படுத்தும் அல்லாஹ் சொல்கிறான் நாங்கள் இறக்கி வச்சிருக்கிறோம் குரான் இங்கே இருக்குது அல்லாஹ் தந்திருக்கிறான் உனக்கு கவலை வருது பிரச்சனை வருது துன்பம் வருது ஆனால் நீ பிரச்சனையும் துன்பத்தையும் வச்சுக்கிட்டு அதுக்கு விடிவு தேவைன்னு சொல்லி நீ எத் எதன் பக்கம் போகணுமோ அதை விட்டு விட்டுடைய அந்த ரப்படைய வார்த்தைகளின்பால் போகாமல் மஹ்லூக்கிடம் போகிறாய் என்றால் நாம் விடிவை தேட வேண்டிய இடத்தில் தேடவில்லை அல்லாஹ் சொல்றான் குரான் குரானில் நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ரைப் சந்தேகம் ஷக் அதனுடைய நோய் நிவாரணி குரான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கிபிர் பெருமையினுடைய நோய் நிவாரணி குரான் குரானோட நெருக்கம் கூட கூட உள்ளத்தில் சந்தேகம் இருக்காது பொறாம் இருக்காது பெருமை இருக்காது கிபர் இருக்காது ஹசதி இருக்காது அல் துல் குரோதம் இருக்காது அத்தகபுர் வரியா மோஸ்து இருக்காது அல்லாஹ் சுலன் வனுணஸிலுமினல் குரான் மாஹு அஷிஃபா உ ஆர் அஹ்மதுல்லேம் உமினீன் ஷிஃபாவும் இருக்குது நோய் நிவாரணம் இருக்குது ஒன்று உள்ளத்தினுடைய நோய்கள் அம்ராதுல் குலுவுக்கும் ஷிஃபா இருக்குது உடலினுடைய நோய்களுக்கும் ஷிபா இருக்குது சில அறிஞர்கள் குறிப்பாக இம்மா வினக்கையும் அல் ஜவுசி ரஹிமுதா அவர்கள் தனது அத்திபு நபவி என்ற கிரந்தத்துல பயிர் இருக்கிறார்கள் சூரத்துல் உல்ஃபாத்தி ஒரு அற்புத நோய் நிவாரணி இம்மா இபுல் ஜௌசி ரஹிமுதா சொல்கிறார்கள் குரான் உள்ளத்தினுடைய நோய் நிவாரணி என்பதாக சொல்கிறார்கள் இபுல் ஜெஸ் ரஹிம் அவர் வேறு இபுல் கையம் ஜௌசியா அவர் ரஹிம் திப்பு நபவில சொல்கிறார்கள் நபி வழி மருத்துவம் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா சொல்கிறான் நாங்கள் ஷிஃபா வச்சிருக்கிறோம் உள்ளத்தில் இந்த குர்ஆனை ஓதி ஓதி ஒரு மனிதன் குர்ஆானோட தொடர்பாகிவிட்டால் அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நோய்கள் அதுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபா கொடுத்துருவான் ரெண்டாவது அல்லாஹ் சொல்கிறான் ரஹமத்துல்ல ஷிஃபா ரஹமத்துலை மீனின் மோமீன்களுக்கு ரஹ்மத் இருக்குது ரஹ்மத்துனா என்ன அல்லாவுடைய கருணை அன்பு இரக்கம் பாசம் நேசம் உள்ளார்ந்த தொடர்பு அது குரானில் இருக்குது குரானோட தொடர்பாக தொடர்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும் எந்தெந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக இருந்தீங்களோ மெது மெதுவாக பறக்கும் பஞ்சு பஞ்சாக பறக்கும் அல்லாஹோட ஒரு முகப்பத்து கூட கூட உள்ளத்தில் இருக்கிற மகளழுக்களை பற்றி உள்ள அபரிமிதமான அதாவது எல்லை கடந்த அந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும் ஒரு மகளூ ஒரு படைப்பினத்தில் இருக்கக்கூடிய எல்லை கடந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படியே நீங்க ஆரம்பிக்கும் அல்லாவோட உள்ளம் தொடர்பாக ஆரம்பிக்கும் யார் உள்ளத்தின் அளவில் உள்ளத்தால் அல்லாவோட தொடர்பாகுவாரோ அல்லாஹு தாலா அந்த மனிதனுடைய தேவைகளை நிறைவேற்ற அல்லாஹ் பொறுப்பெடுத்து கொண்டான் அல்ல என்ன சொல்றான் அப்ப இங்க வரஹ்மத்துல்லில் முஃமினீன் முஃமின்களுக்கு ரஹமத்தாக அல்லாஹ் இந்த குரானை இறக்கி வைத்திருக்க